தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். இந்த புதிய வருஷத்தில் அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிறார். அத்தனை ஆசீர்வாதங்களை நாம் சுதந்தரிக்கும்படியாக, அதை பெற்றுக்கொள்ளும்படியாக, அதை சுதந்தரிக்கும்படியாக கர்த்தர் தம்முடைய ஆலோசனையின்படி நம்மை நடத்துவாராக. ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. Genesis twenty seven twenty seven. அவன் கிட்டே போய் அவனை முத்தம் செய்தான். யாக்கோபு ஈசாக்கை முத்தம் செய்தான். அப்பொழுது அவருடைய வஸ்திரங்களின் வாசனையை மோந்து ஈசாக்கு இப்படியாக சொல்லுகிறார், இதோ என் குமாரனுடைய வாசனை கர்த்தர் ஆசீர்வதித்த வயல்வெளியின் வாசனையை போல் இருக்கிறது. ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்தார் என்று சொன்னார், நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்தார் என்று சொன்னார், நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதித்தார் என்று சொன்னார், நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்தார் என்று சொன்னார், நம்முடைய சரீரத்தை ஆசீர்வதித்தார் என்று சொன்னார், நம்முடைய ஊழியத்தை ஆசீர்வதித்தார் என்று சொன்னால் அதிலிருந்து ஒரு வாசனை வரும். ஆண்டவர் ஆசீர்வதித்த காரியத்தில் ஒரு வாசனை இருக்கும். ஆங்கிலத்தில் அழகா சொல்லப்பட்டிருக்கிறது, அதை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். Genesis twenty seven verse twenty seven. Surely the smell of my son is like a smell of the field which the Lord has blessed. Amen. ஆண்டவர் ஆசீர்வதித்த வயலுக்கு ஒரு வாசனை இருந்ததை ஈசாக்கு தன்னுடைய வாழ்க்கையிலே கண்டு கொண்டார். அதே போலத்தான் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்தார் என்று சொன்னால் அந்த ஆசீர்வாதம் அது வித்தியாசமாயிருக்கும். அது வித்தியாசமான ஒரு மனம் உள்ளதா இருக்கும். கர்த்தர் அப்படியாக அந்த ஆசீர்வாதத்தை மனத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளும்படியாக, சுவாசிக்கும்படியாக, அதை நீங்கள் இன்ஹேல் பண்ணும்படியாக கர்த்தர் இந்த வருஷத்திலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அவர் அதோடு வேதனையை கூட்ட மாட்டார். அநேக அவன் விவசாயம் செய்கிறவனாக இருந்தான். இதுல ஒரே இந்த காரியத்தை பார்க்கும்போது ஆண்டவர் எனக்கு ஒரு காரியத்தை இந்த வசனத்தை ஞாபகப்படுத்த இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. பன்னிரெண்டாம் வசனம், ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனை அடைந்தான். மிகவும் வறட்சியான அந்த நேரத்திலே ஈசாக்கு விதை விதைத்தான். எப்படியாக ஆண்டவருடைய சொல்லின்படி அவன் செய்தான். இருபத்தி ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே இரு. அங்கே பஞ்சம் வந்தது. அவன் எகிப்துக்கு போக வழிக்கிடும் போது ஆண்டவர் சொல்கிறார், நீ எகிப்துக்கு போகாதே, நான் உனக்கு காட்டுகிற இந்த தேசத்திலே இரு. அப்படியாக ஆண்டவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவர் சொன்னபடி அவன் விதை விதைத்தான். நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை அந்த தேவன் கொடுத்தார். அந்த வயலுடைய அந்த வாசனை, அந்த ஆசீர்வாதத்துடைய வாசனை அவன் முகந்து இப்பொழுது தன் மகனை பார்த்து சொல்கிறான், என்னுடைய மகனுடைய வாசனை ஆண்டவர் ஆசீர்வாதித்த வயலுடைய வாசனை போல் இருக்கிறது. ஆமென். இந்த வருஷத்திலே கர்த்தர் அப்படியாக உங்கள் நீங்கள் செய்கிற கையின் பிரயாசங்களுடைய வாசனையை நீங்கள் முகந்து கொள்ளும்படியாக, கர்த்தர் ஆசீர்வதித்த வயல் எப்படியாக வாசனை கொடுத்ததோ அப்படியாக உங்களுடைய கையின் பிரயாசங்களுடைய அந்த ஆசீர்வாதத்துடைய வாசனையை நீங்கள் முகந்து கொள்ளும்படியாக. அது வித்தியாசமாக இருக்கும் பிரியமானவர்களே. வேதனை இல்லாத ஒரு ஆசீர்வாதம். ஆனால் ஒரு காரியம் நீங்கள் செய்ய வேண்டும். கர்த்தர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் நீங்கள் செய்ய வேண்டும். இந்த வருஷத்திலே நான் கர்த்தருக்கு ஒரு பொருத்தனை பண்ணியிருக்கேன். நீர் சொல்லாமல் எந்த காரியத்தை நான் செய்வதில்லை. அப்படி செய்தால் அது ஆசீர்வாதத்தை தராதென்று எனக்கு நன்றாய் தெரியும். அதே போல கர்த்தர் சொல்லுகிற காரியத்தை நிச்சயமாக நீங்கள் செய்ய வேண்டும். அப்பொழுது அது மிகுந்த ஆசீர்வாதத்தை தரும். கர்த்தருடைய சத்தத்தை கேட்டான், நீ எகிப்துக்கு போகாமல் இந்த தேசத்திலே தங்கியிரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். அப்படியாக நூறு மடங்கு அந்த வருஷத்திலே ஒருத்தருடைய வயலும் விளையவில்லை. மிகவும் பஞ்சமான காலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் தான் அவன் எகிப்துக்கு போக வழிகிட்டான். ஆனாலும் ஆண்டவர் சொன்னார், நீ அங்கே போகாத, இங்கே இரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அப்படியாக இருந்த போது அவன் நூறு மடங்கு அந்த வருஷத்திலேயே, the same year, he received hundred fold blessing, hundred fold yield. அப்படியாக இந்த வருஷத்திலேயே நீங்கள் நூறு மடங்கு பலனை அடையும்படியாக, கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய காரியங்களை செய்யும்படியாக, கர்த்தர் சொல்ற காரியத்தை நாங்கள் செய்தோம் என்று சொன்னால் நூறு மடங்கு அல்ல, ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதத்தை அவர் நமக்கு கொடுக்கிறது அவனாயிருக்கு. அதற்கு முக்கிய காரணம் அவருடைய சத்தத்தை சரியாக கேட்டு அவர் சொல்லுகிறபடி நாங்கள் செய்யும் போது, உன்மேல் கண் வைத்து நான் ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய பாதையை காட்டுவேன். அவர் காட்டுகிற பாதையிலே நடக்கும் போது, அவர் நமக்கு சொல்லுகிற காரியத்தை செய்யும் போது அந்த ஆசீர்வாதம் மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும் பிரியமானவர்களே. அவர் அடுத்த வசனம் சொல்கிறார், அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவன் ஆனான். ஆங்கிலத்தில் மிகவும் அழகாக இருக்கிறது. நான் அடிக்கடி சொல்லி ஜெபிக்கிற வசனம், the man began to prosper and continued prospering until he become very prosperous. Amen. அவன் ஐஸ்வர்யனாக தொடங்கினான். தொடங்கி அப்படியே நிற்கவில்லை, தொடர்ந்து அவன் ஐஸ்வர்யவானாகி அவன் மிகவும் ஐஸ்வர்யவானவனாக மாறிப்போனான். எல்லா காரியத்திலும் உலக பிரகாரமான வா- வாழ்க்கையிலும் நீங்கள் அவன் ஆசீர்வாதத்தை பெற்று அவன் ஐஸ்வர்யனா ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்து is continuous continuing continued prospering. அப்படியாக கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து அவன் மிகவும் ஆசீர்வாதம் பெற்றவனாக இருந்தான். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அப்படியாக மாறட்டும், நம்முடைய உலக பிரகாரமான வாழ்க்கை அப்படியாக மாறட்டும். அதுக்கு ஒரே ஒரு காரியம் தான் பிரியமானவர்களே, கர்த்தர் என்ன சொல்கிறாரோ அந்த காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டும். பொருத்தனை பண்ணிக்கொள்ளுங்கள். ஆண்டவரே, நீ சொல்லாமல் எந்த காரியத்தை நான் செய்வதில்லை, அதே போல நீ சொல்லா சொன்ன காரியத்தை நான் செய்யாமல் விடுவதில்லை.
அப்படியாக நீங்கள் பொருத்தனை பண்ணி கொண்டீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் அழகாக நம்மை வழி நடத்துவார். அவர் நம்முடைய தகப்பன், எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக செய்கிற தேவன், தீமையான காரியங்களை நன்மையாக மாற்றுகிறவர். இதுவரை நீங்கள் கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படியாமல் போயிருந்தீர்கள் என்று சொன்னால், கர்த்தர் சொன்ன காரியத்தை செய்யாமல் போயிருந்தீர்கள் என்றால், இந்த இடத்தில் இளைய குமாரனை போல ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். மறுபடியும் தகப்பனிடத்தில் வாருங்கள், தகப்பனிடத்தில் வாருங்கள். அவரிடத்தில் நாங்கள் மன்னிப்பு கேட்கும் போது அவருடைய திரளான மன்னிப்பு அவரிடத்தில் இருக்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நம்மை மன்னித்து பழையபடி நம்முடைய ரெக்கிலே நம்மை கொண்டு வருவதற்கு அவர் தயப்படுத்தவராய் இருக்கிறார். ஆஃப் ரெக்காய் போயிருக்கிறவர்களை பார்த்து கர்த்தர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், கம் டு the wreck. அவர் கர்த்தர் காட்டுகிற அந்த பாதைக்கு வாருங்கள், கர்த்தருடைய சத்தத்தை கேளுங்கள். அவர் என்ன சொல்கிறாரோ, ஐயோ, மரியாள் சொன்னார், அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள். இயேசு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள், செய்து பாருங்கள். முந்தைய திராட்சரசத்தை பார்க்கிலும் பிந்திய ர- திராட்சரசம் அது மிகவும் சுவை உள்ளதா இருந்தது. அப்படியாக உங்களை பார்த்து கேட்பார்கள், உங்களுடைய முந்தைய வாழ்க்கையை பார்க்கலாம், உங்களுடைய பிந்திய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். முந்தைய ஆலயத்தின் மகிமையை பார்க்கலாம், பிந்திய ஆலயத்தின் மகிமை பெரிதா இருக்கும். ஆனால் நீங்க செய்ய வேண்டிய அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னார். நீங்கள் அந்த ஆசீர்வாதத்தினுடைய அந்த வாசனை நீங்கள் முகந்து கொள்வீர்கள். ஈசாக்கு சொல்லுகிறார், கர்த்தர் ஆசீர்வதித்த ஓ வயல் நிலத்தின் வாசனை போல் இருக்கு. அதற்கு வாசனை இருக்கிறது பிரியமானவர்களே. கர்த்தர் ஆசீர்வதித்தால் அது நிரந்தரமான ஆசீர்வாதம். அது அஹ், துக்கத்தை கொண்டு வராத ஆசீர்வாதம், ஐஸ்வர்யத்தோடு வேதனை கூட்டாத ஆசீர்வாதம். அப்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் ஆர்வம் உள்ளவராயிருக்க, விருப்பம் உள்ளவராயிருக்க உங்களை அழைக்கிறார் ஆண்டவர். மறுபடி அவருடைய ரெக்குக்கு வாருங்கள். அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்வதற்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். இந்த அதே வருஷத்திலே அவன் நூறு மடங்கு அறுவடையை பெற்றான். அதே வருஷத்திலே பலனை கொடுத்த கொடுக்கக்கூடிய ஒரு காரியத்தை அவன் விதைத்திருக்கிறான். அந்த வருஷத்திலே அறுவடை செய்கிற ஒரு பயிரை அவன் விதைத்திருக்கிறான். அப்படியாக அவருடைய சத்தத்தை கேட்டு நாங்கள் அந்த காரியத்தை செய்யும் போது இந்த வருஷத்திலேயே நீங்கள் நூறு மடங்கு பலனை பெறும்படியாக கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் சொல்லுவீர்கள், இது கர்த்தர் ஆசீர்வதித்த ஆசீர்வாதம். அந்த வாசனை எனக்கு புரி- புரிகிறது, அந்த வாசனை வருகிறது, ஏனென்றால் கர்த்தர் இதை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று அப்படியாக நீங்கள் சொல்லும்படியாக, அந்த வாசனை உங்களோடு மட்டும் நின்று விடாத படி உங்களை சுற்றி இருக்கிறவர்களும் அந்த வாசனையை அனுபவிக்கும்படியாக, அந்த ஆசீர்வாதத்துடைய வாசனையை அனுபவிக்கும்படியாக. ஒரு பூவிலே மணம் வந்தால் அங்கு நம்முடைய தோட்டத்துக்கு மாத்திரமல்ல, அது எல்லாருக்கும் அது வாசனை கொடுக்கிறதா இருக்கிறது. அப்படியாக உங்களுடைய வாழ்க்கை வாசனை நிறைந்ததாக, மற்றவர்களுக்கு வாசனை கொடுக்கிற ஒரு வாழ்க்கையாக இருக்கும்படியாக கர்த்தர் இந்த வருஷத்திலே ஆசீர்வதிப்பாராக. அது கர்த்தர் ஆசீர்வதித்த வயலுடைய வாசனையை போல இருக்கத்தக்கதாக உங்களுடைய உலக பிரகாரமான காரியத்திலும் ஆஸ் ஆவிக்குரிய காரியத்திலும் கர்த்தர் அப்படியாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.